சேர்மன் அருணாச்சல சுவாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் இமைகள் இரண்டும் மூடியே இருந்தாலும் என் விழிகள் இரண்டும் காண்பது உன்னையே சேர்மா. என் துணையும் நீயே, என் துணிவும் நீயே, எனக்கு கிடைத்த வரமும் நீயே. இன்று நீ எந்த அளவிற்கு உன் கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ, அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நாளை நீ அடையப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ உன் சேர்மன் அருணாச்சலசாமி மிது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உண்மையின் நம்பிக்கையும் உன்னோடு இருக்கும் வரை உன் கனவுகள் ஒரு நாளும் பொய்யாக போவதில்லை. உன் தோற்றம் அழகாக இல்லை என்று கவலைப்படாதே. உன் தகுதி உயரும் போது தான் உன் தோற்றம் இந்த உலகில் அழகானதாய் தோன்றும். நீ இன்று இருக்கும் நிலையை வைத்து நாளைய பொழுதை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் கடவுளுக்கு உன் நிலைமையை மாற்ற ஒரு வினாடியே போதுமானது. உன் வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு தான் எப்போதும் மதிப்பு அதிகம். நீ வாழ வழியே இல்லை என்று புலம்பும் நிலையை நிறுத்திவிட்டு, நீ பயணித்துக் கொண்டிருக்கும் பயணம்தான் உனக்கான வாழ்க்கை என்று முன்னேறிக்கொண்டே இரு. அன்று உன் வெற்றியே உனக்காக பேசும். இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள், இவனா இதை செய்தால் என்று வாயடைத்து போய் நிற்கும் அளவிற்கு உனது வெற்றிகள் இருக்கட்டும். உன் பாதங்கள் நடக்க தயாராக இருக்கும்பொழுது பாதைகள் மறுப்பு தெரிவிப்பது இல்லை. நீ வெற்றியடையும் வரை உன் பயணத்தை மட்டும் எதற்காகவும் நிறுத்தி விடாதே. உன் பிரச்சனைகளைக் கண்டு நீ பயந்து விடாதே. உன் பாதையில் பிரச்சினைகள் வருகிறது என்றால் நீ சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்று புரிந்து கொண்டு தைரியமாக அனைத்தையும் எதிர்கொண்டு கடந்து செல். ஒருவன் இந்த தீயை கண்டு நீ பொறாமப்படாதே. வெற்றி பெறுவதற்காக அவன் பட்ட கஷ்டம் உழைப்பு இதை நீ தெரிந்து கொண்டால் யார் மீதும் உனக்கு பொறாமை எண்ணம் தோன்றவே தோன்றாது. எதற்காகவும் கலங்காதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு தான் கிடைக்காதவர்களை நினைத்து நினைத்து கொண்டு உங்களது வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். தவறி விழுந்த விதையை முளைக்கும் போது தடுமாறி போன நமது வாழ்க்கை மட்டும் சிறப்படையாமல் போகாது. வாழ்க்கையோடு வைத்திருங்கள். உங்களை வெட்டி கொள்ளாத உலகத்தில் யாரும் இல்லை. இவையெல்லாம் உடனே நடந்து விட வேண்டும் என்னும் எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் எது ஒன்றும் தரமானதாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். கஷ்டமா நஷ்டமோ நீங்கள் சிரித்துக்கொண்டே இருங்கள். உங்களை பார்த்து பொறாமைப்படும் எல்லாரும் தன்னம்பிக்கை உள்ள உங்களை பார்த்து அவர்களின் எண்ணம் சிதைந்து போகட்டும். நீங்கள் யாரிடமும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் அதை அடுத்தவரிடம் பெருமைப்படுத்தி சொல்ல நினைக்காதீர்கள். உங்களை பற்றி எல்லாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். உங்கள் காப்பாற்றும் உங்களது ரகசியம்தான் உங்களை வெற்றியை நோக்கி அடுத்த படிக்கு எடுத்து செல்லும். தோல்விகள் இல்லாமல் வரலாறு இல்லை. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. இந்த உலகில் உனக்கொரு வரலாறு உண்டு. உன்னுடைய கனவுகளை நீ துரத்திக் கொண்டே இரு. கண்டிப்பாக உன் கனவு உனக்கு ஒரு நாள் வசப்படும். உங்களைப் பற்றி பல பேர் பலவிதத்தில் அவதூறு பரப்பினாலும் கண்டு கொள்ளாதீர்கள். யாராவது வந்து உங்களை உயரத்தில் உயர்த்தி வைப்பார்கள் என்று காத்திருப்பது உங்களது அறியாமை. நீங்கள் தன்னன் தனியாக தான் உங்களது வாழ்க்கையை மேலே உயர்த்தி செல்ல முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். மண்ணில் வரும் கஷ்டத்தை நினைத்து கலங்கி விடாதீர்கள். எந்த ஒரு மனிதனும் கஷ்டம் இல்லாமல் அவன் வாழ்க்கையில் உயர முடியாது.
உனக்கான வாய்ப்புகள் வரும் என்று உன் வீட்டு வாசப்படியை நீ பார்த்து கொண்டே இருக்காதே. வாய்ப்புக்காக காத்திருப்போம் என்ற தனக்கான வாய்ப்பை தானே உருவாக்குபவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுகின்றான். துக்கம் இல்லாத வீடும் இல்லை, துயரம் இல்லாத மனிதர்களும் இல்லை. நீங்கள் பயந்தவர்களாக இருக்காதீர்கள், எதற்கும் துணிந்தவர்களாக இருந்து விடுங்கள். பயந்தவன் கவலையோடு தினம் தினம் போராடுகின்றான். எதற்கும் துணிந்தவன் நடப்பது நடக்கட்டும் என்று வாழ்க்கையோடு போராடுகின்றான். உனக்கான அழைப்பு வரும் வரை உன் உழைப்பு அவசியம். முதலில் நீ உன் மீது நம்பிக்கை வளர்த்துக்கொள். உன்னை நிராகரிப்பவர்கள் முன் அமைதியாக நின்று ஒதுங்கி செல். அப்படி உன்னை நிராகரிப்பவர் முன் நீ வாழ்ந்து காட்டு. நான் உன் அருகில் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே மகனே. யாமிருக்க பயமேன். ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.